தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையிலிருந்து முறைப்பாசனத்துக்கு திறக்கப்பட்ட கடைசி தவணை தண்ணீர் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. 3 நாட்கள் வரை இந்த தண்ணீர் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் மதுரை மாவட்ட இரண்டாம் போக பாசனத்திற்கு வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்த நிலையில் வைகை அணை நீர்மட்டம் குறைந்ததை அடுத்து கடந்த ஜனவரி மாதம் முதல் வைகை அணையிலிருந்து பாசனத்திற்கு திறக்கப்பட்ட தண்ணீர் முறை பாசனமாக அமல்படுத்தப்பட்டது. கடந்த 100 நாட்களாக இந்த முறை பாசனம் அமல்படுத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. வினாடிக்கு 350 கனஅடி வரை தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. 3 நாட்கள் தொடர்ச்சியாக இந்த தண்ணீர் திறக்கப்படும். அதன் பிறகு தண்ணீர் நிறுத்தப்படும். சித்திரை வைகை ஆற்றில் அழகர் இறங்கும் நிகழ்விற்காக வரும் மே 12ஆம் தேதி அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. அதற்காக தற்போது தண்ணீர் இருப்பு வைக்கப்பட உள்ளது. தற்போது 71 அடி உயரமுள்ள வைகை அணை நீர்மட்டம் 56.89 அடியாக உள்ளது. அணைக்கு நீர்வரத்து வெறும் 72 கனஅடியாக உள்ளது. அணையிலிருந்து தற்போது திறக்கப்பட்ட தண்ணீர் மற்றும் குடிநீர் திறக்கப்பட்ட தண்ணீரும் சேர்த்து வினாடிக்கு 422 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. அணையில் நீர் இருப்பு 3035 மில்லியன் கனஅடி மட்டுமே உள்ளது. இதனால் கடந்த 3 நாட்களுக்கு மட்டுமே தண்ணீர் திறக்கப்பட்டு அதன் பின்பு சித்திரை திருவிழாவிற்காக தண்ணீர் திறக்கப்பட வேண்டியுள்ளதால் தண்ணீர் திறக்கப்படும் என அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது.